மக்களே வணக்கம். மீண்டும் உங்களை வெற்றியின் வாசல் சேனல் மூலியமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, வீட்டுங்களில் நீங்கள் குடியிருக்க வீட்டில் செய்வினை கோளாறு இருக்கா இல்லையா, அதை எப்படி சரி பண்ணுறது, அதை தான் நாம் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் மீண்டும் வீடியோ பார்க்க முடியும். அப்போ தான் ஒரு ஒருத்தருக்கும் நம்ம வீட்டுங்களில் வந்து அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். ஒருத்தர் மாத்திரை ஒருத்தர் ஜுரம் வரும், உடம்பு சு சுகம் இல்லாமல் போயிடும், அடிபடும், நிறைய அடிபடும். வீடுங்களில் சண்டை சச்சரமாக இருக்கும். வெளியில் போனால் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துட்டு வருவோம். வீட்டில் போனோம்னாக்கா ஒரு சந்தோஷன்றதே இருக்காது, ஒரே எரிச்சலாக இருக்கும். வீட்டில் ஒரு கெட்ட துர்நாத்தம் அடிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு சில வீடுங்களில் இருக்கும். அப்போ நம்மளுக்கு அது என்ன செய்யும், இது ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்குதுன்றதை நம்மளை மனசில் நம்ம நம்மளோட குலதெய்வம் உணர்த்திடும். அது ஒரு பக்கம். அதே மாதிரி கண் திருஷ்டி இருந்தாலும் இதை போல் சில வேலைகள்லாம் நம்மளுக்கு நடக்கும். அதாவது வீட்டில் கிரைண்டர் ரிப்பேர் ஆகிடும், மி மிக்சி ரிப்பேர் ஆகிடும், டியூப்லைட்டு எரியாமல் போயிடும், ஃபேன் ரிப்பேர் ஆகிடும், அடிக்கடி உடம்பு முடியாமல் போயிடும், கால் வலி, முட்டு வலி, முழங்கால் வலி இதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு கொனஸ்டிங்கை காட்டும் போது நம்ம அதை சரி பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம் எல்லார் வீட்டுகள்லேயும். அதை எப்படி சரி பண்ணுறதுன்னா, இந்த எலுமிச்சம்பழம், இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்ம சரி பண்ணிடலாம். இது சாதாரண எலுமிச்சம்பழம்னு உண்டாது, இதில் நிறைய சக்திகள் அடங்கினது. ராஜகனின்றது இதோட பேர், மற்றொரு பேர் ராஜகனி. இதை இது எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க என் டி சேனலை. அப்போ தான் இந்த சேனலை அடிக்கடி பார்க்க முடியும். இந்த கீழே தெரிகிற நம்பருக்கு என்னோட என்னை கான்டாக்ட் பண்ணோன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு உங்கள் நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஒரு வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ நாளில் இந்த இந்த பழம் ஒரு அஞ்சு பழம் எடுத்துக்கோங்க. அஞ்சு பழம் வாங்கிக்கணும். அஞ்சு பழம் வாங்கிக்கிட்டு அஞ்சு வெத்தலை பாக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. அஞ்சு கற்பூரம் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வாங்கிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்கள் வீட்டோட ஹால் நடு ஹாலில் வந்து இந்த ஒரு ஒரு வெத்தலை பாக்கு, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு ஒரு ரூபா கற்பூர துண்டு ஒன்று அதில் வச்சிடணும். அதே போல் அதான் நம்ம அஞ்சு வாங்கியிருக்கோம் இல்லையா, அதே போல் நாலு மூலையிலையும் வைக்கணும். வீட்டோட நாலு மூலையிலையும் வைக்கணும். நாலு மூலையிலையும் ஒரு ஒரு கொஞ்சம் ரெண்டு வெத்தலை, ஒரு பாக்கும், ஒரு கற்பூரம், ஒரு எலுமிச்சங்கனி, இந்த கனியை வைக்கணும். வச்சுட்டு கொஞ்ச நேரம் கற்பூரத்தை எரிய விடணும். எரிய விட்டோம்னாக்கா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எரிஞ்சு அணைஞ்சிடும். அணைஞ்சிடுச்சுனாக்கா இதை கொண்டு இதை ஒரு கருப்பு கவரில், நல்லா கேட்டுங்க, கருப்பு கவரில் தான் எடுக்கணும். கருப்பு கவரில் இது எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போட்டுக்கணும். இந்த வெத்தலை பாக்கு அந்த கவருக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி, போடுறதுக்கு முன்னாடி இந்த எலுமிச்சங்கனியை என்ன செய்யணும், கையில் உடைக்கணும். எப்படி இந்த எலுமிச்சங்கனியை அந்தந்த இடத்துல வச்ச வெத்தலையோட இருக்கும் பார்த்தீங்களா, அதோட வச்ச கையில் உடைக்கணும். கையில் உடைச்சிட்டு அந்த அஞ்சு எலுமிச்சங்கனியும் கையில் உடச்சிட்டு இதை அந்த கருப்பு கவரில் பேக்கில் போட்டு இதை எடுத்துகிட்டு போய் ஓடுற தண்ணி எங்கன்னா இருந்தால் பார்க்கணும். ஓடுற தண்ணி, காவா தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் கூவாத்தில் கூட போடலாம். இல்லை எங்கன்னா காவா தண்ணி, ஓடுற அழுகு தண்ணி, அழுகு தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, நல்ல தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் தூக்கி இந்த பேக்கை தூக்கி விசிறி அடிச்சிடணும். அதுக்குள்ளே வீட்டில் உள்ள அந்த பெண்கள் என்ன செய்யணும், இந்த வீட்டை நல்லா கழுவிடணும். கழுவிடோ இல்லை சுத்தம் பண்ணியோ இல்லை மாப்பு போட்டோ தொடச்சிடணும். இப்போல்லாம் மாப்பு தானே போடுறாங்க, வீட்டை எங்கே கழுவுறாங்க, மாப்பு போட்டு தொடச்சிடணும். தொடச்சிட்டு இந்த வெண்கடுகு, இந்த நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னாக்கா வெண்கடுகுன்னு கிடைக்கும். அந்த வெண்கடுகு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. குங்கிலியம்னு கேளுங்க, நல்லா கேட்டுங்க, குங்கிலியம். அந்த குங்கிலியம்னு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டுத்தையும் சம அளவு எடுத்துட்டு தூள் பண்ணிக்கணும். தூள் பண்ணிக்கின்னு இதை இந்த என்ன செய்யணும், தூபம் போடணும். அதான் சாம்பிராணி தூபம் போடுவீங்க வீட்டுக்கு சாதாரணமாகவே. அந்த மாதிரி இந்த ப பவுடரை எடுத்து தூபம் போட்டு வீடை சுத்தம் பண்ணிட்டு அப்புறமா விளக்கேற்றுங்க, அப்புறமா பூஜை பண்ண பண்ணுங்க. இப்போ வீட்டில் உள்ள நம்மளுக்கு கண் திருஷ்டி, ஒம்மல், பீடை எல்லாமே அகன்றுட்டு இருக்கும், நம்ம விட்டு போயிட்டு இருக்கோம். அதில் இது முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த எலுமிச்சங்கனி. அதனால் இதை செய்து பலன் அடைங்க. மாந்திரீகம் கற்க விரும்புகிறவங்க என்கிட்ட வாங்க, நான் ஒரு உண்மையான நேர்மையான முறையில் உங்களுக்கு கற்றுத்தரேன். காசு பணம் முக்கியம் இல்லை, நம்ம தொழில் பரவணும், இதனால் நல்லது நடக்கணும். அதுதான் நான் செய்கிறதெல்லாம். கருப்பு சாமி, வராகி, மதுரை வீரன், இந்த மூணு சாமியை வச்சு தான் செய்கிறேன். எல்லாம் நல்லது தான் செய்வேன், நல்லது தான் நடக்கும். கண்டிப்பாக வாங்க, பயன்பெறுங்க. மற்றபடி எதனா சந்தேகம்னாக்கா இந்த இது கீழே தெரிகிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க, பேசலாம். இல்லை ஃபோனில் வாங்க, பேசலாம். நன்றி, வணக்கம்.